لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, வாராந்த நற்சிந்தனையில் இறைவனுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவோம் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நபியே, நீங்கள் ஞாபகமூட்டுங்கள், ஞாபகமூட்டுதல் முஃமின்களுக்கு பிரயோசனம் அளிக்கும் என்ற அந்த குர்ஆன் வசனத்தினங்க அல்லாஹு அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவிதமான நியாமத்துக்களை செய்து கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாச வித்தியாசமான அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான். நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன அருட்கொடைகள் என்று நாம் பார்த்தால் நிறையவே அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்ற இந்த அருட்கொடைகளை நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹ் மனிதனுக்கு செய்து கொடுத்த அருட்கொடைகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் செய்த அருட்கொடைகளை நீங்கள் கணக்கிட்டு பார்ப்பீர்களாக இருந்தால், நீங்கள் அதை எண்ணி பார்ப்பீர்களாக இருந்தால், அல்லாஹ் இதை இதை செய்திருக்கிறான் என்று கணக்கு போட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று கணக்கு போட்டு பார்த்தீர்களாக இருந்தால் உங்களால் கணக்கிட்டு முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இறைவன் அருட்கொடைகளை செய்திருக்கிறான். அந்த அளவுக்கு இறைவனுடைய அருட்கொடைகள் நிறைய இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா திருமறை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்தால், நான் யாராவது ஒருவருக்கு உதவி செய்தால் அந்த மனிதன் எனக்கு நன்றியுடையவனாக இருக்க வேண்டும் என்பதை நான் எதிர்பார்ப்பேன். இதுதான் மனிதனுடைய இயல்பு. இது எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு இயல்புதான். ஒரு ஒரு உதவி செய்தாலும் சரி, பல உதவிகள் செய்தாலும் சரி, அந்த மனிதன் எனக்கு நன்றியுடையவனாக இருக்க வேண்டும், அந்த மனிதன் எனக்கு மாறு செய்யக்கூடாது, அந்த மனிதன் நன்றி கெட்டவனாக எனக்கு இருக்கக்கூடாது என்று நாம் நினைப்போம். ஒரு சில உதவிகள் செய்தவனே இப்படி நினைக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான உதவிகளை, பல்லாயிரக்கணக்கான அருட்கொடைகளை நமக்கு செய்த இறைவன் அல்லாஹு தஆலா அதுதான் நியமத்துக்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது லா துஹ்ஸூஹா, எண்ணுவதாக இருந்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நியமத்துக்களை இறைவன் செய்திருக்கிறான். எனவே அந்த நியமத்துக்களுக்கு ஒவ்வொரு மனிதனும் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். இறைவன் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் நன்றி என்ற அந்த ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறான் என்பதை நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹ்வின் தூதர் இந்த நன்றிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்துவதை மிக முக்கியமாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அல் குர்ஆனும் நிறையவே சொல்லி இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இறைவன் செய்த அருட்கள் என்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்ப்பதாக இருந்தால் ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கலாம். ஒவ்வொரு விடயத்திலும் இறைவனுடைய அருளை நாம் புரிந்து கொள்ளலாம். படைத்த இறைவன் படைத்ததோடு மட்டுமே நிறுத்தி விடாமல் நமக்கு என்னவெல்லாம் தேவையோ அத்தனையையும் நமக்கு செய்து தந்திருக்கிறான். நம்முடைய உடலை நாம் பார்த்தால் கண் இருக்கிறது, காது இருக்கிறது, கை கால் அத்தனை உறுப்புகளும் எந்த ஒரு அங்கவீனமும் இல்லாமல் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நமக்கு தந்திருக்கிறான். வாழ்வதற்கு வீடு தந்தான், அழகான நல்ல மனைவிமார்களை நல்ல குழந்தைகளை தந்திருக்கிறான், நல்ல வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறான், நல்ல ஹலாலான சம்பாத்தியத்தை தந்திருக்கிறான். இப்படி அடுக்கி கொண்டு நிறையவே நமக்கு சொல்ல முடியும். அல்லாஹ் தந்த நிஅமத்துக்களில் மிக முக்கியமான ஒரு நிஅமத் இருக்கிறது சகோதரர்களே, அதுதான் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த ஹிதாயத். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த இந்த இஸ்லாம் நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நானும் நீங்களும் முஸ்லிமான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்ததால் தான் இஸ்லாத்தில் இருக்கிறோம் என்று. அப்படியல்ல, அல்லாஹ் என்னையும் உங்களையும் தெரிவு செய்து எனக்கும் உங்களுக்கும் இந்த அருளை தந்திருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர், உலகத்திலேயே சிறந்த மனிதர், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த மனிதர், தன்னுடைய சாச்சாவுடைய ஹிதாயத்துக்காக நிறைய துஆ கேட்டார். அல்லாஹ் சொன்ன பதில், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த் வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்கள் நினைத்த எல்லோருக்கும் ஹிதாயத்து கொடுக்க முடியாது. நபியே, நீங்கள் நாடிய எல்லோருக்கும் ஹிதாயத்து கொடுக்க முடியாது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டும் தான் ஹிதாயத்து கொடுப்பார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அத்தனையையும் கற்றுக் கொடுத்த அல்லாஹ் பூ சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு அனுப்புகின்ற ஒரு செய்தியை சொல்லி அனுப்பி, நீ போ, அல்லாஹுடைய ஹிதாயத்து வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். யார் அல்லாஹுடைய அந்த ஹிதாயத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு தன் கவலைகள் எதுவும் இருக்காது என்று அல்லாஹு தஆலா சொல்லி அனுப்பினான் என்பதை பார்க்கலாம். அத்தனையையும் கற்றுக் கொடுத்த அல்லாஹ் ஹிதாயத்தை மட்டும் கொடுக்கவில்லை. ஹிதாயத் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வரும். அது உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹு தஆலா சொன்னார். எனவே அந்த ஹிதாயத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறார். இப்படி ஏராளமாக சொல்லலாம். இப்படி ஏராளமாக இறைவன் நமக்கு சொன் செய்த அருட்கொடைகளை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் ஒரு நாளும் அதை சொல்லி நமக்கு இந்த இடத்தில் நிப்பாட்டுவோம் என்று சொல்லி நிப்பாட்டி விட முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நிறைய நிஅமத்துக்கள் அல்லாஹ்வின் தூதர். அதனால் தான் அல்லாஹ்வுடைய அருளை புரிந்து கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை புரிந்து கொள்வதற்கு மிக அழகான ஒரு வழிகாட்டலை நமக்கு சொன்னார்கள். மிக அழகான ஒரு வழிகாட்டல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும்.
இந்த ஹதீஸை மனதினிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கீழிருப்பவர்களை நீங்கள் பாருங்கள். வலா தந்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களுக்கு மேலிருப்பவர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் பார்க்கிறீர்களா? உங்களுக்கு கீழிருப்பவர்களை பாருங்கள். உங்களுக்கு கண் இருக்கிறது, உங்களுக்கு கீழால் பாருங்கள், நிறைய பேருக்கு உங்களுக்கு கால் இருக்கிறது, அழகாக நடக்க முடியும். சிலர் அங்கவீனமாக இருக்கிறார்கள், அப்படிப்பட்டவர்களை பாருங்கள். நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீர்களா? நீங்கள் வீடே இல்லாமல் வீதியில் படுக்கக்கூடியவர்களை பாருங்கள். இப்படி ஒவ்வொரு விடயத்திலும் உங்களுக்கு கீழிருப்பவர்களை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு மேல் இருப்பவர்களை, அவன் அப்படி வாழ்கிறானே, அவனுக்கு இரண்டு மாடி வீடே, அவனுக்கு இரண்டு மனைவிமார்களே, இத்தனை குழந்தைகளே என்றெல்லாம் யோசிக்க போக வேண்டாம். உங்களுக்கு கீழால் இருப்பவர்களை நீங்கள் பார்த்தால் அல்லாஹுடைய நிஅமத்துக்களை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹுடைய நிஅமத்துக்கு நீங்கள் அருள் செய்யலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா நம்மிடத்திலிருந்து நிறையவே நன்றி செலுத்துதல் என்ற குணத்தை எதிர்பார்க்கிறார். நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா நம்மிடத்திலிருந்து நிறையவே எதிர்பார்க்கிறார். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நிறைய சொல்லுகிறான், வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹு தஆலா உங்களுக்கு செய்த நிஅமத்துக்களை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். வத்குரு ஆலா அல்லாஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா, அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்களை நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் நிஅமத்தை அனுபவிக்கின்ற பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும். ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் என்பதை தான் எதிர்பார்க்கிறார். பொறுமையாக பிரார்த்திக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதனிடத்திலிருந்தும் எதிர்பார்க்கிறான் என்பதை நமக்கு பார்க்கலாம். சில மனிதர்களை பொறுத்தவரையில் கஷ்டம் வந்தால் உடனேயே இறைவனிடத்தில் கையேந்துவார்கள். எனக்கு இன்றைக்கு பணம் வேண்டுமா, உடனேயே இறைவனிடத்தில் கையேந்துவது. எனக்கு ஒன்று நடக்க வேண்டுமா, உடனேயே கையேந்துவது. ஆனால் ஒன்று நடந்தது என்றால், இறைவனுடைய நியாமத்தை கேட்காமலே கிடைத்தது என்றால், அந்த நியாமத்துக்கு நன்றி மறந்தவர்களாக இருப்பதை பார்க்கலாம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இதை அப்படித்தான் சொல்லுகிறான். சில மனிதர்கள் இறைவனுடைய கஷ்டம் வந்தால் இறைவனின் பக்கம் நெருங்குவார்கள். அதுவே அவர்களுடைய கஷ்டங்களை நாம் நீக்கிவிட்டோம் என்றால், இதா ஃபரீக்கும் மின்கும் பிரப்பிஹிம் யுஷ்ரிகூன், இறைவனுக்கு மாறு செய்பவர்களாக, இறைவனுக்கு நன்றி கெட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. எனவே இப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபிமார்களை பற்றி அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் நபிமார்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஒவ்வொரு நபியை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறார்.
நமக்கெல்லாம் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கால் வீங்குகின்ற அளவுக்கு, கால் வெடிக்கின்ற அளவுக்கு நின்று வணங்குகிறார்கள். இரவு தொழுகையை தொழுதுவார்கள் தொழுதார்கள். இதை கண்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹு தஆலா உங்களுடைய முன் பாவங்களையும் மன்னித்து விட்டார், பின்னால் நீங்கள் செய்ய போகின்ற பாவத்தையும் மன்னித்து விட்டார். ஒரு மனிதன் சொர்க்கம் போக வேண்டுமாக இருந்தால் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தம் என்றால் பாவங்களிலிருந்து தூய்மை பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய முன் பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, பின் பாவங்களும் மன்னிக்கிறது, நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் மிக அழகான ஒரு பதிலை சொன்னார்கள். அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் இறைவனுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா என்று அல்லாஹ்வின் தூதர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் இந்த வார்த்தையை எப்பொழுது சொன்னார்கள்? அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கோடிக்கணக்கான சொத்து இருந்த பொழுதா, லட்சக்கணக்கான சொத்து இருந்த பொழுதா? அல்லாஹ்வின் தூதர் ஒன்றுமே இல்லாத சந்தர்ப்பத்தில் சிறிய அல்லாஹ்வுடைய கொஞ்சம் நாம் அனுபவிப்பதை விடவும் சிறிய நிஅமத்துக்களை பயன்படுத்துகின்ற பொழுதும் அல்லாஹ்வின் தூதர் எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும் என்பதில் மிக ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் என்பதை நமக்கு இந்த செய்தி ஞாபகப்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா சொல்லுகிறார், தன்னுடைய அடியார்களில் கொஞ்சம் பேர்தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். எனவே அல்லாஹு தாலா அப்படிப்பட்டவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும். இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த பண்பு நம்மிடத்தில் கூடுதலாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அரை இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற மிக முக்கியமான ஒரு இடமாக சுஜூதை, தொழுகையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் தான் இரவு தொழுகைகளை அல்லாஹ்வின் தூதர் அழகாக நீளமாக விரும்பி ஆசையோடு தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு ஹதீஸ்களிலே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எந்த நிஅமத்துக்களை நமக்கு தந்தாலும் இந்த நிஅமத்துக்களை பற்றி நிச்சயம் நாளை மறுமையில் கேள்வி கேட்பான். ஒவ்வொரு நிஅமத்துக்களை பற்றியும் கேள்வி கேட்பான். பார்ப்பதற்கு கண்ணை தந்தானா, கேட்பதற்கு செவிப்புலன்களை தந்தானா, நமக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தானா, வீடு தந்தானா, அழகான நம்முடைய வாழ்க்கையை தந்தானா, நமக்கு மனைவிமார்களை தந்தானா, என்னென்னவெல்லாம் நிஅமத்துக்களை இறைவன் தந்தானோ எந்த நிஅமத்துக்களையும் விடாமல் அத்தனையை பற்றியும் அல்லாஹு தாலா கேள்வி கேட்பான். லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், அல்லாஹு தாலா சொல்லுகிறான், உங்களுடைய நிஅமத்துக்களை பற்றி நிச்சயமாக கேள்வி கேட்கப்படும். மறுமை நாளில் ஒவ்வொரு நிஅமத்துக்களை பற்றி கேள்வி கேட்கப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். எனவே நாம் இறைவனிடத்தில் கேள்வி, இறைவனுடைய கேள்வி தெரியும். எனவே இந்த கேள்விக்குரிய விடையை நம் உலகத்தில் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கேள்விக்குரிய விடையை நாம் கட்டாயம் தேடிக்கொள்ள வேண்டும். கேள்விக்கு விடை தெரியாமல் திடீரென்று கேள்வி கேட்டால் நாம் அதிர்ச்சியாகலாம், நாம் தெரியாமல் முழிக்கலாம். ஆனால் அல்லாஹ் கேள்வியை சொல்லிவிட்டான்.
நிச்சயமாக கேட்கப்படும். யௌம இதின் அனின் நயீம், மறுமை நாளில் ஒவ்வொரு நியாமத்துக்களை பற்றி கேள்வி கேட்கப்படும். அல்லாஹு தஆலா என்னிடத்தில் நாளை மறுமையில் என்னிடத்தில் யா அடியானே, நான் உனக்கு இந்த நியமத்தை செய்தேன், நீ என்ன செய்தாய், இதுக்கு எப்படி நன்றி செலுத்தினாய் என்று கேள்வி கேட்டார். நாம் என்ன பதில் சொல்லுவோம்? எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனதிலே கேள்விகளாக கேட்க வேண்டும். இறைவன் தந்த அருள்களை நாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். இறைவன் தந்த அருள்களை நாம் அடிக்கடி நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு கீழிருப்பவர்களை பார்த்து நாம் எவ்வளவு நன்றி நியமத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். பார்த்து நம்மால் எவ்வளவெல்லாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த முடியுமோ அவ்வளவெல்லாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நாம் கூடுதலான நிஅமத்துக்களை நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். வல இன் கஃபர்தும் இன் அதாபி லஷதீத், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் என்னுடைய தண்டனை மிக கடுமையானது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். எனவே நன்றி கெட்ட அடியார்களிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். நிறைய சகோதரர்கள் இறைவனுடைய நிஅமத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அதுக்கு நன்றி செலுத்தாத ஒரு நிலைமையில் இருப்பதை நம்மால் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா காரூன் என்ற அந்த மோசமான கொடியவனை அழித்த வரலாறை அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். காரூன் ஏன் அழிக்கப்பட்டார்? இறைவன் நிறைய நிஅமத்துக்களை கொடுத்தார். அத்தனை நியமத்துக்கும் நன்றி கெட்டவனாக அவன் நடந்து கொண்டான். அதனால் அல்லாஹு தஆலா அவனை அழித்தான் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். இறைவனுடைய நன்றி மறந்தவர்களாக இருந்தால், நன்றி கெட்டவர்களாக இருந்தால் இறைவனின் தண்டனை யாரையும் விட்டுவிடாது என்பதை அல் குர்ஆன் நிறையவே நமக்கு உதாரணங்களின் மூலமாகவும் தெளிவான வசனங்களின் மூலமாகவும் சொல்லி காட்டுகிறது. எனவே அல்லாஹு தஆலா அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.